வணக்கம். இன்று அதிகாலையில் ஒரு வீரமிக்க தீரமிக்க செயலை இந்திய இராணுவம் செய்திருக்கிறது. பாகிஸ்தானை தாக்கி இருக்கிறது. இது கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பகல்காமிலே நடத்தப்பட்ட அந்த அநியாயத்துக்கு இந்துக்களை அழிப்போம் என்று அறிவித்து இந்துவா அப்படின்னு கேட்டு அடிச்சான் பாருங்க. அந்த அநியாயத்துக்கு பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று சுதந்திரம் வாங்கின காலத்திலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து முஸ்லீம்கள் என்ன சொன்னாங்கன்னா, முஸ்லீம்கள் இந்துவா இருக்கவன் தான் மதம் மாறினவன் தான் முஸ்லீம். ஆனால் அவன் என்ன சொன்னான்னா, நாங்கள் இந்துக்களோட சேர்ந்து வாழ முடியாது, இந்துக்களை அழிக்கிறது தான் எங்கள் கொள்கை, அதனால நாங்கள் தனியாக போயிடுறோம் அப்படின்னுட்டு கேட்டான். தனியாக போயிட்டான். அப்படி தனியாக போனது தான் பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான், பங்களாதேஷோட சேர்த்து தான் சென்னை தனியாக போயிட்டாங்க. ஆனால் அங்கே இருந்து தொடர்ந்து இங்கே வந்து தாக்குதல், எல்லையில் துப்பாக்கி சுடுவான் இராணுவ வீரன், உள்ள பயங்கரவாதி உள்ளே வந்து எதா யாரையாச்சும் கொல்லுவான். அப்படி தொடர்ந்து நடக்குது. அப்படி இடங்களை ஆக்கிரமிக்கிறது. அதான் ஆக்குபைடு பாகிஸ்தான் இருக்குது, ஆக்குபைடு சீனா இருக்குது. எல்லாம் காங்கிரஸ் அரசு ஒரு கோழை அரசாக இருந்தது. எல்லாம் தொடர்ந்து நடந்தது. ரெண்டு இராணுவ வீரர்களுடைய தலையை வெட்டி எடுத்துட்டு போனான். காங்கிரஸ் அரசாங்கம் ஒன்றும் பண்ணலை. ஆனால் பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு, அடல் பிகாரி பிகாரி வாஜ்பாய் அவர்கள் வந்த பிறகு அந்த ஊடுருவலை தடுத்தார். அதான் கார்கில் யுத்தம் வந்தது. இப்போ பிஜேபி ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஊரிங்கிற இராணுவ தளத்தில் தாக்குதல் நடத்தினார். இரவோடு இரவாக இராணுவ துணை வீரர்களெல்லாம் கொன்று குவித்தார். அப்போ பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் அரசாங்கம் மாதிரி கோழையா இருக்கல. யார் அவன், எங்க இருக்கான் அப்படின்னுட்டு அவனுடைய முகாம் பாகிஸ்தானுக்கு உள்ளாடி இருக்குதா, அங்க போய் அழிச்சிட்டு வாங்கன்னாரு. அழிச்சிட்டு வந்தாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா மாவட்டத்தில் இராணுவ முகாம் மீது தாக்குதல் பண்ணாங்க. அதுவும் அதுவும் நரித்தனமா ஊடுருவி வந்து பண்ணானுங்க. அப்போ கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்க இருக்கிறான் அவன், அவனை போய் அழிச்சிட்டு வாங்கன்னு பதான்கோட்டை ஐம்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் மொத்தத்தில் காலி பண்ணிட்டு வந்தாங்க. காலி பண்ணிட்டு வந்தாங்க. ரொம்ப தீவிரமான தாக்குதல், ரொம்ப அருமையாக பண்ணாங்க. அப்போ பிரதமர் நரேந்திர மோடி சொன்னார், தண்ணீரும் ரத்தமும் ஒரே நேரத்தில் பாய முடியாதுன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போ ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பகல்காமில் பண்ணின அந்த அநியாயம், நீ இந்துவான்னு கேட்டு கொன்னான் பாருங்க. இந்த அநியாயத்தை பார்த்து பிரதமர் நரேந்திர மோடி தண்ணியை நிறுத்திட்டார். தண்ணியை நிறுத்திட்டார். இனி பாகிஸ்தான் நமக்கு பகை நாடுன்னு அறிவிச்சாரு. உள்ள இருக்க பாகிஸ்தானிகள் எல்லாரும் போயிடணும்னு சொன்னார். எல்லாரையும் போக வச்சு இன்னைக்கு காலையில பதிலடி, அருமையான பதிலடி கொடுத்திருக்கிறாரு. நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் மரணம் எய்தார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைகளிலே சேர்க்கப்பட்டார்கள்.
இப்போ தொடர்ந்து இந்த தாக்குதல் தொடர்ந்து நடக்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி சொல்லியிருக்காரு, உலகத்துல எங்க இருந்தாலும் நாங்க வந்து அழிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை யோசிச்சவங்க எங்க வந்தாலும் அழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. இத்தாக்குதல் தொடர்ந்து நடக்கலாம். அதுக்குள்ளாடி என்ன விஷயம்னா, அந்த பாகிஸ்தானிகள் பங்களாதேசத்தவர்கள் எல்லாரும் இந்தியா விட்டு வெளியேறணும் அப்படிங்கிறது பிரதமர் நரேந்திர மோடியினுடைய உத்தரவு, இந்தியாவினுடைய உத்தரவு. ஆனா தமிழ்நாட்டில் பங்களாதேசத்தவர்கள் பாகிஸ்தானியர்கள் நிறைய பேர் குடியேறி இருப்பதாக தகவல் இருக்கு. தமிழக போலீஸ் யாரையும் பிடிக்கல. இருபத்தி ரெண்டாம் தேதி இந்துக்கள் தாக்கப்பட்டதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிக்கல, ஒரு துக்கம் தெரிவிக்கல, ஒரு கண்டனத்தை ஒப்புக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி மௌன அஞ்சலி செலுத்தினா அந்த பேனர்களை வைக்கிறதுக்கு அனுமதிக்கல திமுக அரசு. ஒப்புக்கு பேசிட்டு இருக்காங்க, உண்மைக்கு பேசல. இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்தியாவுக்கு உள்ளாடி நிறைய பேர் ஊடுருவி இருக்கான், தமிழ்நாட்டிலேயும் ஊடுருவி இருக்கான். அங்க குன்றத்தூர்ல பிடிக்கிறாங்க, திருப்பூர்ல பிடிக்கிறாங்க, பூந்தமல்லி பக்கத்துல நசரத்து பேட்டையில பிடிக்கிறாங்க அப்படின்னுட்டு ஒவ்வொரு செய்தி வருது. தமிழ்நாடு போலீஸ் பிடிக்கல. தமிழ்நாடு போலீஸ் என்ன செய்யுது, தமிழக அரசு என்ன செய்யுது? பாகிஸ்தானிகளையும் பங்களாதேசத்தவர்களையும் வெளியேற்றணும். இந்திய முஸ்லிம்களுக்கு தான் இங்க இடம், அந்நிய முஸ்லிம்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டை இந்த தமிழக அரசு தெளிவாக எடுத்து செயல்பட வேண்டும் என்பது இந்த போர்க்காலத்திலே நாம தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய இன்று தமிழக மக்கள் தமிழக அரசுக்கு சொல்ல விரும்புகிறார்கள். தமிழக மக்கள் தேச பக்தர்களாகத்தான் இருக்காங்க. தமிழ்நாடு அரசு மாதிரி கிடையாது, திமுக மாதிரி கிடையாது. ஆனால் திமுகவும் நம்ம ஊர் ஊடகம் மாதிரி கிடையாது. நம்ம ஊர் ஊடகத்தில் ஒரு துக்க செய்தி கிடையாது, இதுக்கு ஒரு விவாதமே பண்ணலை. அப்படி தேசபக்திக்கு எதிராக இருக்குது ஊடகமும் திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும். ஆனா தமிழக மக்கள் தேசியத்தின் பால் தான் நிற்கிறாங்க. அவங்க உணர்ச்சி பூர்வமாக இருக்காங்க. அவங்க இன்னைக்கு கொண்டாடுறாங்க, பாகிஸ்தானை தாக்கியதுனால கொண்டாடுறாங்க. இந்த உணர்ச்சி கடலிலே தேசபக்தியிலே தமிழக அரசும் கலந்து கொள்ள வேண்டும். இங்கே ஊடுருவி இருக்கக்கூடிய அந்நியர்களை இனம் கண்டு வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த வெற்றி தினத்திலே, பாகிஸ்தானை தாக்கிய தினத்திலே நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.